மடக்கு பணியாரம் முஸ்லீம் வீட்டில் ரொம்ப பெரிய பலகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மடக்கு பணியாரம் தாங்க. இந்த பலகாரத்தை வீட்டில் செய்கிறதே இல்லைங்க, வெளியில் ஆர்டர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. நம்ம வீடியோவில் ரொம்ப மெதுவாக சாஃப்டாக இந்த பணியாரத்தை ஈஸியாகவே செஞ்சிடலாம். நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு அகலமான பவுலில் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். சர்க்கரை நூற்றி இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரையை மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். அதாவது சர்க்கரை நல்லா கரையிற வரையும் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் இடித்த பச்சரிசி மாவு, அதாவது இடித்து வறுத்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு தான் இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு குண்டு கரண்டி அளவு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெய்யை ஹீட் பண்ணி ஊற்றையிலேயே அந்த மாவு வந்து நல்லா கொதி வரணும், அந்த மாதிரி ஹீட்டில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கெட்டியான பால், அதாவது தேங்காய் பால், எவ்வளோ தலைப்பால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாலில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே இதில் சர்க்கரை அடிச்சுட்டு சேர்த்துருக்கோம், ரெண்டாவது முட்டை சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இலகல் கொடுக்கும். கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை தேய்க்கிறதுக்கு ஒரு பாலித்தீன் கவரில் நல்லா ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டையை அதில் வச்சு அதை கையால் ஃபஸ்ட்டு தட்டிட்டு அது மேலே ஒரு பாலித்தீன் கவர் போட்டு சப்பாத்தி கட்டையினால லேசாக தேய்ச்சி ரெண்டு பக்கட்டும் மடக்கி ஆயிலில் போட்டிங்கன்னா சூப்பராக வரும்.